ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. வள்ளுவனை எப்படி பார்க்க வேண்டும்? வெல்ல முடியாததை வென்றவர்கள் ஞானிகள்.
அழியாதது என்றும் அழியாதது மெய் அல்லது சத்தியம் அல்லது உண்மை. இதை உணர வேண்டும். மெய் உணர்தல். எனக்கு புரியலையே ஐயா இதெல்லாம். வள்ளுவனே, வள்ளுவ பெருந்தகையே, முற்று பெற்ற முனிவனே, மும்மலத்தை வென்று வெற்றி மும்மலத்தை வென்று வென்று வெற்றி கண்ட முதல்வனே, ஞான தலைவனே, அமுத பெருக்கே, அன்பின் வடிவமே, நான் மரணமில்லா பெருவாழ்வு பெற்ற பெருந்தகையானே, வான்பொருளே, வள்ளலே, கருணை கடலே, எனக்கு நீ அருள் செய் என்று கேட்டால் அது கல்வி. இல்லை என்றால் ஐ உணர்வு எதிக என்னும் பயமின்றே மெய் உணர்வில். மெய் உணர்ந்தவன் ஆசான் வள்ளுவ பெருமான். மும்மலம் வென்றவன், காமத்தை வென்றவன், பசியை வென்றவன், நரதரை வென்றவன், மரணத்தை வென்றவன், பரிணாமட்சி இல்லாதவன், முதுமை இல்லாதவன், சாவே இல்லாதவன், கருணையே வடிவானவன், அமுதம் போன்றவன், அற்புதன். அந்த அமுதம் போன்றவனை அற்புதன், அமுதன், கருணை, தேன் போன்றவன், குளிர்ச்சியானவன், மிகவும் மிக குளிர்ச்சியானவன், மிக மென்மையானவன், அதே சமயத்தில் திண்மையானவன். அவன் இதயம், வள்ளுவன் இதயம் அப்படின்னா ரோஜா இதழ் கொண்டு மென்மையாக இருக்கும். அவனை கேட்க வேண்டும், புரியவில்லையே தாயே, நான் என்ன செய்வேன்? ஐ உணர்வு எய்தேகன்னும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவன் சொன்னியே, மெய்ப்பொருளை என்னால் அறிய முடியலையே, உலகத்தை எல்லாம் அறிந்து கொண்டேன், எல்லாமே புரிந்து கொண்டேன், அதி நுட்பமான கல்வி தொழில்நுட்பம் எனக்கு தெரியும், தெரிந்து என்ன செய்வேன்? என்னை பற்றி நான் அறியவில்லையே. என்னை பற்றி அறிவதுதான் எதுவோ அதுதான் மெய் உணர்வு. ஐம்புலனை வேண்டி ஐம்புலனை அறிந்து என்ன செய்வான்? ஐம்பூதத்தை அறிந்து என்ன உலகத்தின் எந்த கற்றுடானா பயன்? எத்தனை கற்று பயனில்லை தன்னை பற்றி அறியாதவன். அப்போ இந்த மெய்யுணர்வு தன்னை பற்றி அறிதல் தான். அப்போ இதற்கு என்ன உபாயம்? வள்ளுவனை வணங்க வேண்டும். வள்ளுவன் யார்? ஆசா ஞானபண்டிதன் பேரில், அகத்தீசன் பேரில், ராமலிங்கசாமி பேரில், நவகோடி சித்தர்களும் வள்ளுவன் ஒன்று. ஆசான் பரபிரம்மே வள்ளுவன் தான். வள்ளுவனை இப்படி பார்க்க வேண்டும். முதுபெரும் ஆசானாக பார்க்க வேண்டும், பரபிரம்ம சுரூபமாக பார்க்க வேண்டும். நம்மை பிறவி பிணிக்கு மருந்தாக பார்க்க வேண்டும். அவனை, வள்ளுவனை பிறவி பிணிக்கு மருந்தாக பார்க்க வேண்டும். பாவத்தை பொடியாக்கும் பண்பாளனாக பார்க்க வேண்டும். கேட்பதெல்லாம் தரக்கூடிய பெருந்தகையாக பார்க்க வேண்டும். அழிவில்லா வாழ்வு தரக்கூடிய அற்புதனாக பார்க்க வேண்டும். அமுதனாக பார்க்க வேண்டும். கருணை கடலாக பார்க்க வேண்டும். பேராற்றலாக பார்க்க வேண்டும். நம்ம பாவத்தை பொடியாக்கக்கூடிய வல்லமை வள்ளுவனுக்கு உண்டு. அப்போ ராமலிங்கசாமிகளே அவருக்கு உண்டு. இத்தனை பேருமே அத்தனை பேருமே வெல்ல முடியாததை வென்றவர்கள். எதையை வெல்ல முடியாத ஒன்றுனா மரணத்தை, எதையை வெல்ல முடியாதுன்னா பசியை, எதையை வெல்ல முடியாதுன்னா காமத்தை, எதையை வெல்ல முடியாதுன்னா நோயை, எதையை வெல்ல முடியாதுன்னா சாவை வென்றவர்கள் அவர்கள், வீரர்கள் அவர்கள்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.